சென்னை பூந்தமல்லி பஸ் நிலையம் அருகே ஓட்டலிலிருந்து வெளியே வந்த பெண் ஒருவர் அணிந்திருந்த தங்க கம்மல் தானாக கழன்று கீழே விழுந்தது. ரோட்டிலிருந்த பள்ளத்தில் தேங்கியிருந்த மழை நீரில் அது விழுந்ததால் சேற்று நீருக்குள் கையை விட்டு துளாவி தேடினார். திருகாணி கிடைத்துவிட்டது. கம்மல் கிடைக்காததால் ரோட்டிலேயே உட்கார்ந்து தண்ணீரில் தேடிக்கொண்டு இருந்தார். இதை பார்த்த மெட்ரோ ரயில் பணியாளர்கள் அந்த பெண்ணுக்கு உதவ ரோட்டில் தேங்கியிருந்த நீரில் கம்மலை தேடினர். அங்கிருந்த கடையிலிருந்த பக்கெட் மக் எடுத்து வந்து தண்ணீரை வெளியேற்றியும் கம்மலை தேடினர். நீண்ட நேர தேடுதலுக்கு பின் தங்கக் கம்மல் கிடைத்தது. அப்போதுதான் அந்த பெண் நிம்மதியடைந்தார். நன்றி கூறி கிளம்பினார். இதை வேடிக்கை பார்த்த பெண்கள் சிலர், தங்கம் விற்கிற விலைக்கு வாங்கவா முடியும், நல்ல வேளை கிடைச்சிருச்சு என்று தங்களுக்குள் பேசியபடியே அங்கிருந்து நகர்ந்தனர்.